உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் இன்றைய தினம் செம்மொழி பூங்காவிலிருந்து டி எம் எஸ் வளாகம் வரையில் பேரணி நடைபெற்றது.
மென்மேலும் ஊக்குவித்தல், ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்கு செயல் வடிவம் கொடுத்தல்.
அரசு நர்சிங் கல்லூரி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இந்த பேரணியின் முடிவுக்கு பின்னராக டி எம் எஸ் வளாக கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கருத்தரங்க மேடையில் உரையாற்றினார். அப்பொழுது இந்த மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு குடும்ப நலம் காப்போம், சிறு குடும்பம் அமைப்போம் உள்ளிட்ட பல்வேறு பதாகைகளை ஏந்தி மாணவிகள் பேரணி மேற்கொண்டு வந்ததாகவும், தொடர்ந்து இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகம் முன்னோடி மாநிலமாக இந்திய அளவில் திகழ்கிறது என்றும் தனது பேச்சில் தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு தம்பதியினரின் பெருமை குடும்ப நலன் அதுவே இந்தியாவின் முழக்கம் என்ற அடிப்படையில் இந்த ஆண்டு செயல்பட்டு வருகிறது என்றும், இந்தியாவின் நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று கோடி அளவில் மக்கள் தொகை இருப்பதாகவும், அதில் எட்டு புள்ளி நான்கு கோடி தமிழகத்தின் மக்கள் தொகை தற்பொழுது இருந்து வருவதாகவும், குடும்ப நலத்திட்ட விளக்க கையேடு மக்கள் நல்வாழ்வுத்துறை தரப்பில் தொடர்ந்து வழங்கப்பட்டு அதில் பல்வேறு விஷயங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் தமிழகத்தின் பிறப்பு விகிதம் இந்திய அளவில் குறைவாக உள்ளது என்று அவர் பேசும்பொழுது குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக தமிழகத்தின் முன்னாள் மறைந்த முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பின்னராக குடும்ப கட்டுப்பாடு தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு குடும்ப கட்டுப்பாடு பல்வேறு கிராமங்கள் அளவிலும் கூட விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு அதிகப்படியான குழந்தைகள் ஒரு தம்பதியினருக்கு இருந்த நிலையில் தற்பொழுது குடும்பத்திற்கு இரு குழந்தைகள் என்ற அளவில் குறைந்திருப்பதாகவும், பல்வேறு மலை மாவட்டங்களிலிருந்து கிராமங்கள் என அனைத்து இடங்களிலும் இந்த குடும்ப கட்டுப்பாடு தொடர்பான விழிப்புணர்வை கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்காற்றி தமிழகம் தற்பொழுது பிறப்பு விகிதத்தில் இந்திய அளவில் குறைவாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி ஆஹ் பிறப்பு குழந்தை பிறப்பு இறப்பு விகிதத்தை பொறுத்தவரையும் ஆயிரம் குழந்தைக்கு பதிமூன்று சிசு மரணங்கள் தான் தமிழகத்தில் நிகழ்வதாகவும், இந்திய அளவில் மகப்பேறு மரணங்களை பொறுத்தவரை ஒரு லட்சத்திற்கு தொண்ணூத்தி ஏழாக மரணங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்தில் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் ஒரு ஆண்டுக்கு குடும்ப நல அறுவை சிகிச்சை இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் தாய்மார்களுக்கு செய்யப்படுவதாகவும், ஒரு ஆண்டுக்கு நான்கு லட்சத்து பதினோராயிரத்து தாய்மார்கள் கருத்தடை வளையங்கள் பொருத்திக் கொள்வதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி தொண்ணூத்தி ஒரு புள்ளி ஏழு சதவீதம் தாய்மார்கள் அரசு மருத்துவமனையிலேயே குடும்ப நல சிகிச்சையை இரண்டு குழந்தைகளுக்கு பின் செய்து கொள்கிறார்கள் என்றும் அவர் பேசும்பொழுது குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் விட இந்த குடும்ப நலம் தொடர்பான இந்த செயல்பாடுகளில் தமிழகம் முன்னோடி மாநிலமாக திகழ்வதாகவும், குழந்தை பிறப்பு விகிதத்தை பொறுத்தவரையிலும் சில சீரான அளவு இருப்பதாகவும், அதாவது குறைந்த அளவிற்கு அதிக அளவில் இருந்ததிலிருந்து தற்பொழுது குறைந்திருப்பதாகவும், குழந்தை பிறக்கும் பொழுது ஏற்படும் சிசு மரணங்கள் மகப்பேறு மரணங்களும் குறைந்திருப்பதாகவும் அவர் பேசும் பொழுது குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இளவயது திருமணங்கள் சவாலாக இருப்பதாகவும் அதனை சரி செய்யவும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் பேசும் பொழுது குறிப்பிட்டிருக்கிறார்.